வணக்கம் நேயர்களே, சேலத்தில் மன்னார்பாளையத்தில் விற்பனைக்கு வந்திருக்கிற லோ பட்ஜெட் வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல, அதனால் இதோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும்தாங்க இந்த வீடியோவில் ஃபோட்டோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடுங்க. இது மன்னார்பாளையத்தில் இருக்குது. இது மேற்கு வாசல் வீடுங்க. இதோட rate 27 லட்சம் மட்டும்தான். லோ பட்ஜெட் வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா 27 லட்சம் மட்டும்தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. இதில் கீழே மாடியில் ரெண்டுலேயுமே வீடு இருக்குதுங்க. இதில் இந்த ஒவ்வொரு வீட்லேயும் எத்தனை ரூம் இருக்குது, எங்கே அதாவது என்ன வசதிகள்லாம் இருக்குது, உள்ள தண்ணி வசதி, அந்த மாதிரி எந்த விவரம் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாங்க. இது பாருங்கள் ரோடு, இந்த ரோடு தாங்க. இது சுமாராக ஒரு 20 அடி ரோடு இருக்குங்க. அதனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் வீடு கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இது பிடிச்சிருந்தது, இது பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.